நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் Butterfly springler வந்துட்டு நம்ம தோட்டத்தில் அமைக்கும் போது எவ்வளோ இடைவெளியில் ஒரே நேரத்தில் பதினாறு எம்எம் ட்ரிப்பில் எத்தனை பைப் கனெக்ட் பண்ணலாம், இதே போல் பலவிதமான கேள்விகளை முன் வச்சு இந்த வீடியோவை உருவாக்கியிருக்கேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ இங்கே தெரியக்கூடிய வெள்ளையாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு ஒரு லேண்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த லேண்டுக்கு பைப் லைனை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற முயற்சி பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு பைப் லைனுன்னு வச்சுக்கலாம். இந்த பைப் லைனை வித்தியாசப்படுத்தி காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இப்போ இந்த பைப் லைன்லேருந்து லைன் வந்துட்டு எப்படியெல்லாம் எடுக்கலாம், இதனால் என்ன ரிசல்ட் வருது அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ இங்கே தெரியக்கூடிய பாக்ஸ் பாக்ஸாக இருக்கக்கூடிய அமைப்பு, இங்கே தெரியக்கூடிய பாக்ஸ் பாக்ஸாக இருக்க அமைப்பு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கக்கூடிய பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு என்னன்றதை உங்களுக்கு நான் அளவு மென்ஷன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரே ஒரு பதினாறு எம்எம் ட்ரிப் லைன் போகுது. இப்போ போகக்கூடியது இது ஒரு பதினாறு எம்எம் ட்ரிப் லைனுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லோவாக மென்ஷன் பண்ணுறேன். இந்த பதினாறு எம்எம் ட்ரிப் லைன் ஸ்ட்ரைட்டாக போகுது. இந்த ஸ்ட்ரைட்டாக போகக்கூடிய ட்ரிப் லைனில் இந்த ரவுண்டாக தெரியக்கூடிய அமைப்பு வந்துட்டு நீங்கள் Butterfly springler கவர் ஆகக்கூடிய ஏரியான்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரை பொறுத்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க, சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ரேடியஸில் கவர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு அடினா ஒரு Butterfly springler எடுத்துக்கோங்க. இதோட அமைப்பை பொறுத்து இப்போ கணக்கு சொல்கிறேன். இதை வந்து Butterfly springler சென்டராக வச்சுருக்கோம். இந்த சென்டராக இருக்கக்கூடிய அமைப்புலேருந்து இந்த மையப்பகுதியிலேருந்து இந்த மையப்பகுதி வரைக்கும் பதினஞ்சு அடி கவர் ஆகும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நாலு மூலையும் கவர் ஆகும்போது இந்தாண்ட பதினஞ்சு, இந்தாண்ட பதினஞ்சு, இந்தாண்ட பதினஞ்சு, கிட்டத்தட்ட முப்பது அடி இது கவர் ஆகும் இந்த ஒரு Butterfly springler ஆனது.
இப்போ இது முப்பது அடி கவர் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நாலு கேஜி அஞ்சு கேஜி ப்ரெஷரில் வச்சு யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த முப்பது அடி கவர் ஆகும். ஒருவேளை நீங்கள் முப்பது அடி அந்த இதில் கவர் பண்ண முடியாது, எனக்கு பைப் லைன் பழசாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மூணு பார் ப்ரெஷரில் தான் வச்சு உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ உதாரணத்துக்கு இதில் பலவிதமான மெத்தடில் நீங்கள் பைப் லைன் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைனாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைனை யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கவர் ஆகுறன்றதை கணக்கு பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாதிரி வரைபடத்தை காட்டும் போதே உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் தோணும். இப்போ வந்துட்டு லேயர் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு மூணு பதினாறு, அதாவது ஒரு பதினாறு எம்எம் ட்ரிப் லைனில் இப்போ மூணு பைப்பு நான் எடுத்திருக்கேன். மூணு Butterfly springler, அந்த ரெட் கலராக தெரியக்கூடியது பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்னு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு மூணு இது எடுத்திருக்கேன். இந்த மூணு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரும் ஒவ்வொன்றும் பத்தடி தூரத்தில் வித்தியாசத்தில் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த மையப்பகுதிக்கும் இந்த மத மையப்பகுதிக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மையப்பகுதிக்கும் ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லருக்கும் ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லருக்கும் உள்ள வித்தியாசம் இருபது அடி வச்சுருக்கேன். அதாவது இந்த மையப்பகுதிக்கும் இந்த மையப்பகுதிக்கும் உள்ள வித்தியாசம் நான் இருபது அடி வச்சுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லருக்கு நான் வச்சிருக்கக்கூடிய தூரம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து அடி. இப்போ மூணு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லருக்கும் கணக்கு பார்க்கும்போது இங்கே பத்து, இங்கே பத்து, இருபதாச்சு. இந்தாண்ட இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது அடி. இந்த மூணு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரும் சேர்ந்து நமக்கு அறுபது அடி கவர் ஆகணும். ஸோ அப்படி அறுபது அடி கவர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைன் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதோட ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா இதோட ஏரியா டச் ஆகாது. இப்போ பத்து அடி சொல்கிறோம்னா அதோட ப்ரெஷர் பத்து அடி வராது, நமக்கு பன்னெண்டு அடி பதிமூணு அடி இந்த மாதிரி ரேஞ்ச் வந்துட்டு திடீர் திடீர்னு மாறிட்டே இருக்கும். அதுவும் காற்று அடிக்குதுன்னா அந்த காற்றோட வாட்டத்துக்கு பொறுத்து ரேஞ்ச் வந்துட்டு மாறிட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் அதோட ரேஞ்ச் அப்படின்றத நம்மளால் ஃபிக்ஸ் பண்ணி சொல்ல முடியாது. இப்போ இது வந்துட்டு ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைனில் நான் வந்துட்டு மூணு லைன் எடுத்திருக்கேன், அதனால் இப்படி ஷோ ஆகுது. இதே வந்துட்டு பதினாறு எம்எம் ட்ரிப் லைனில் இப்போ ஒன்றுக்கு ஒன்று எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் இப்போ உதாரணத்துக்கு இது வந்துட்டு ஒரே இதில் மூணு எடுத்துருக்கேன்னா அந்த ரேஞ்ச் ஷோ ஆகுதா? இதே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கணக்குக்கு ஒரே இதில் வந்துட்டு நான் ரெண்டு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுக்குவோம். ரெண்டு எடுத்தால் பாருங்கள் இப்படி ஷோ ஆகும். அதாவது ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைனில் நான் ரெண்டு அவுட்புட் மட்டும் எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இதுக்கும் இதுக்கு ரேஞ்சு பாருங்கள் எப்படி கவர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இப்படி தான் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். இது வந்துட்டு இப்போ காமிச்சதை இன்னொரு இதாக காமிச்சிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த வந்துட்டு அதாவது ஒரே ட்ரிப் லைனில் வந்துட்டு நான் பதினாறு எம்எம்ல யூஸ் பண்ணி ஒரே லைனில் நான் மூணு அவுட்புட் எடுத்திருக்கேன். மூணு Butterfly springler இதை எடுத்திருக்கேன். இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பதினாறு எம்எம் ட்ரிப் லைனை யூஸ் பண்ணி ரெண்டு Butterfly springler எடுத்திருக்கேன். இதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்லருமே பத்து பத்து அடி கேப்பை வச்சு நம்ம பத்து அடி ரேடியஸில் வச்சு போட்டிருக்கு. அதாவது இந்த மையத்துலேருந்து இது வரைக்கும் பத்து அடி அப்படின்னு இந்த இதுலேருந்து இது வரைக்கும் பத்து அடி கணக்குக்கு ரெண்டு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்லருக்கும் இடைப்பட்ட தூரம்னு பார்க்கும்போது இருபது அடி கணக்காகுது. இப்போ வந்துட்டு இப்படி போட்டிருக்கோம். இதே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு லைனுக்கு ஒன்று மட்டும் போட்டால் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது வந்துட்டு நீங்கள் ப்ரெஷர் கேஜ் வந்துட்டு பாரில் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகப்படுத்தினாலுமே இதோட ப்ரெஷர் வந்துட்டு கூடுதலாக போக போக பார்த்தீங்கன்னா பைப் வந்துட்டு ஏதாவது வீக்காக இருக்குது இல்லை பழைய லைனாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டேமேஜ் ஆகாத கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இது பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கக்கூடிய ரெண்டு லைனுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு மெத்தடை பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு பதினாறு எம்எம் ட்ரிப் லைனில் ஒன்றே ஒன்று யூஸ் பண்ணி ஒரு லைன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது வந்துட்டு நான் எப்படி சொல்கிறது, என்னோட அனுபவத்தில் நான் அனுபவித்த உண்மைகளை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இதோட அவுட்புட்டை பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ப இது வந்துட்டு ஒவ்வொரு ரவுண்டுமே ஒரு Butterfly springlerனு கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த Butterfly springler பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த அமைப்பில் உருவாக்கும் போது இந்த நடுப்புற தெரியுது இல்லையா, ஒரு டைமண்ட் போல் ஒரு ஷேப்பு. இந்த டைமண்ட் போல் இருக்கிற ஷேப் வந்துட்டு சொட்டை. இந்த சொட்டை வந்துட்டு நம்ம பத்தடி வைக்கும்போது ஒரு சில நேரம் கவர் ஆகிடும், ஒரு சில நேரம் கவர் ஆகாது. அந்த மையப்பகுதி மட்டும் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா இதே போல் தான் சொச்சத்தில் இருக்கும். நம்ம பத்தடி வைக்கும்போது ஓவராலாக கவர் ஆகிடுது. பன்னெண்டு அடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு சில நேரத்தில் சொட்டை விழுவுது. பத்து அடி வச்சிங்கன்னா பெரும்பாலும் அந்த சொட்டை இருக்காது. எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாவே ஓரளவு கவர் ஆகிடும். என்னோட சஜஷன் பொறுத்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க ஒரு கணக்கு பண்ணுவாங்க. என்னோட சஜஷன் பார்க்கும்போது பத்தடி தான் Butterfly springlerக்கு சரியான தூரம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காற்றடிக்குது, இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு தண்ணி வந்துட்டு ஒரே மாட்டமாக போய் சேராது. இப்போ பாருங்கள், நம்ம ரேஞ்ச் வந்துட்டு வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு இப்போ Butterfly springlerோட ரேஞ்ச் நம்ம அதிகப்படுத்தியிருந்தாலுமே நடுப்புற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொட்டை விழுவுது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரே நேரத்தில் எல்லா வயலும் கவர் ஆகுமோ சொல்ல முடியாது. ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி சொட்டையும் இருக்கும். காற்று வலுவடிக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அதோட தண்ணியோட வாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக நோக்கி போயிட்டுருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நடுப்புற வந்துட்டு நடுப்புறன்னு சொல்கிறத விட இப்போ உதாரணத்துக்கு இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படி கூட மாறலாம். இப்போ உதாரணத்துக்கு இது வந்துட்டு ஒரு சர்க்கிள்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரேஞ்சில் தண்ணி பாயணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ரேஞ்சில் பாயணும் அப்படின்றது உறுதி கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா காற்று இந்த வாரத்தில் அடிக்குது அப்படின்னா இப்படி இருக்க ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படி மாறிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எந்த வாட்டத்தில் போகுது அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. இப்படி கூட போகலாம் ரேஞ்சு. இந்த காற்று அடிக்கிற வாட்டத்தை பொறுத்து நமக்கு நாலு அடி மூணு அடி முன்ன பின்ன வந்துட்டு அளவு மாறிடுது. ஸோ காற்றடிக்காத நேரத்தில் எடுத்து விடும்போது நமக்கு வந்துட்டு அளவு ஒரே போல தான் இருக்கும். இது வந்துட்டு ஒரே நேரத்தில் எத்தனை ரன் பண்ணலாம் அப்படின்றது உங்களோட மோட்டர் ப்ரெஷரை பொறுத்து தான் இருக்குது. ஒரு சிலர் சிங்கிள் பேஸ் யூஸ் பண்ணீங்க, ஒரு சிலர் த்ரீ பேஸ் யூஸ் பண்ணீங்க. த்ரீ பேஸ்லையும் பார்த்தீங்கன்னா three H P, five H P, seven H P இந்த மாதிரி உங்கள் ஹெச்பி வேரியண்ட்டை பொறுத்து ஒரு சில மாடலை பொறுத்து ப்ரெஷர் மாறுபடும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய மாடல் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்கள் ஒரு கூடுதலாகவோ குறைவாகவோ கேட் வால்வ் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Butterfly springler பொறுத்த வரைக்கும் ஓரளவு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு Butterfly springlerல என்னென்ன ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது அப்படின்றது ரொம்பவே டீட்டெயிலான வீடியோ நிறையா கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டரை பொறுத்து எத்தனை வால்வ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்தலாம். இந்த வீடியோவில் Butterfly springler வந்துட்டு லைன் வந்துட்டு எப்படி எடுக்க போகிறோம், எப்படி எடுத்தால் எப்படி ப்ரெஷர் டவுன் ஆகும் அப்படின்றத உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.